அவன் ஓட்டு போட்டுருவான், அவன் நூறுரூவா கொடுத்தா அவன் ஓட்டு போட்டுருவான். ஆனால் தமிழ்நாட்டு தமிழகம் இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், ஆந்திரா இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், இங்கே வர முடியாது. ஏன்னா இது எல்லாம் இங்கே இருக்கிற மாநிலத்தில் இருக்கிறவன் எல்லாமே ரொம்ப ஆராய்ஞ்சி சிந்திச்சு செயல்பட்டு வாக்களிப்பான். ஒரு அண்ணாமலை இல்லை, நூறு அண்ணாமலை தமிழ்நாட்டில் வந்தாலும் ஒரு காலம் பிஜேபி ஜெயிக்காது. இதுதான் உண்மை. பத்தாண்டு காலம் ஒரு சாதனை சொல்லுங்க, நீங்க பார்க்கலாம். ஒரே ஒரு சாதனை சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, ஒரு சாதனை. ம் திராவிட ஆட்சி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு சாதனை சொல்லுங்க ஐயா, ஒரு சாதனை. ம் அப்போ ஒரு சாதனையும் இல்லை, ஒரு மக்களுக்கு ஒரு சலுகையும் இல்லை, மக்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லாத ஒரு அரசாங்கத்தை தான் ஐம்பது வருடங்களாக இந்த தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுதான் உண்மை. அதே போல பிஜேபி பத்தாண்டு கால சாதனை.
சொல்றாங்க திராவிடர்கள், தம்பி வாக்களிப்பது வேலை செய்வது.